நீங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உறவினரோட மகளுக்கு நாங்கள் வரன் விசாரிக்கிறதுக்காக அந்த ஊருக்கு போனோம். என் சித்தப்பாவும் நானும் போனோம். சித்தப்பா அங்கே போனோடனே ஒரு இளைஞர்கிட்ட போய் விசாரிச்சார். அப்போ நான் சொன்னேன், சித்தப்பா எதுக்கு இந்த இளைஞர்கிட்ட போய் விசாரிக்கிறீங்க, நம்ம பெரியவர்கள்ட்ட போய் விசாரிக்கலாமே அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், உறவினர் பெரியவர்களிடம் விசாரிக்கிறத விட இந்த சின்ன பசங்கள்கிட்ட விசாரித்தா ரொம்ப நல்லதுமா, ஏன்னா அவங்க கூட பழகியிருப்பாங்க, அந்த பையனை பற்றி கரெக்டாக உண்மையாக என்ன நிலவரம் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் கேட்டப்போ இந்த சூதாட்டம், மது அருந்துவது போன்ற கெட்ட பழக்கம் இருக்குதா அப்படிங்கலாம் நமக்கு தெரிய வரும் அப்படின்னு பெரியப்பா சொன்னார். பொதுவாக உள்ளூர் மற்றும் பக்கத்து ஊர் இளைஞர்கள் வந்து பொது இடம் மற்றும் அந்த கட்டைச்சுவர்கள் அமர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு அரசியல் அதெல்லாம் விவாதி விவாதிச்சுக்கிட்டுலாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து பெரியவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை அவங்களோட ட்ரூ ஸ்டோரி பற்றி. சரின்னு போய் நாங்கள் அந்த பையனை பற்றி விசாரித்தா ஒரு பையன் சொல்கிறான், இந்த ஏற்கனவே இந்த பையனுக்கு லவ் ஆயிடுச்சு, பிரேக் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் அவன் டாஸ்மார்க்கில் போய் குடிக்க ஆரம்பிச்சிருக்கான், இப்போ அவன் வந்து கேரக்டரே கொஞ்சம் சரி கிடையாது, ஆனால் வேலை மட்டும் பார்க்குறான், அவங்க அம்மா என்ன சொன்னாலும் திருந்த மாட்டேங்கிறான், நீங்களும் விசாரிச்சுக்கங்க, அவன் இங்கே எங்கே போவான் இந்தந்த டயத்துக்குன்னு சொல்லிட்டான். நாங்கள் அந்தந்த டயத்துக்கு அங்கங்கே போய் விசாரித்தா அவன் போய் பாட்டில் வாங்கிட்டு போகிறது வைக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் எங்கள் கண்ணாலேயே பார்த்தோம். எங்களுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த வரனை நாங்கள் கை விட்டுட்டு வேறு நல்ல வரன் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் நீங்களும் இந்த மாதிரி இளைஞர்களிடமே இளைஞர்களை பற்றி விசாரித்தா அதை பற்றி எல்லா உண்மையும் நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம முதல்லையே தப்பிச்சிடலாம். கொடுத்துட்டு கஷ்டப்படுறதை காட்டிலும் முதல்லையே இந்த மாதிரி விசாரித்தோம்னா நம்ம வந்து நல்ல வரனாக பார்த்து கொடுக்கலாம். இது போல் நீங்களும் விசாரிச்சுட்டு கொடுங்க, உங்களோட பொண்ணோட வாழ்க்கையே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. Tata, bye.